நண்பர்களுக்கு வணக்கம், வாழ்த்துக்கள். இன்றைக்கு இந்த தெரு நாய்களை பற்றி அதிகமாக பேசிகிட்டு இருக்காங்க. இந்த ஸ்ட்ரீட் டாக், அதனால் வரக்கூடிய பிரச்சனைகள், இதை பற்றி பேசணும்னு நினைக்கல. நான் திடீர்னு இன்றைக்கி காலையில் தற்செயலாக தேநீர் இடைவேளை அப்படின்னு ஒரு சேனலை பார்த்தேன். அவங்க பொதுவாக சில நல்ல கருத்துக்களை சொல்லுவாங்க. ஆனால் அவங்களுமே யூடியூப்பில் இது ஒரு வியாபாரமாக தான் செய்கிறாங்க, அவங்க சம்பாதிக்கிறதுக்காக செய்கிறாங்க. அதனால் அவங்க ரொம்ப சிந்திக்கிறது இல்லைன்னு தெரியுது. ஏன்னா இன்றைக்கு காலையில் அவங்க தெரு நாய்களை பற்றி போட்ட வீடியோ அவ்வளோ மடத்தனமாக இருந்தது. அவங்க மட்டும் இல்லை, இன்னும் நிறைய பேர் வந்து அந்த மாதிரி தான் யோசிக்கிறாங்க. தெரு நாய்களுக்கு உணவு வைக்கக்கூடாது அப்படின்னு சிலர் சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இது ஒரு தீர்வு கிடையாது, இது பிரச்சனையை இன்னும் அதிகப்படுத்தும். தெருவில் நாய்கள் இருக்கக்கூடாது, அந்த நாய்களை பிடிச்சிட்டு போயிடணும் அப்படின்னு கோர்ட்டு உத்தரவு போட்டிருக்கு. அது நல்ல விஷயம்தான். தெருவில் நாய்கள் இருக்கவே கூடாது, அதாவது தெரு நாய்கள் அப்படின்னு இருக்கவே கூடாது. இதனால் சில மக்கள் கடிபடுறாங்க, சிலர் பயப்படுறாங்க. Rabies மாதிரி வைரஸ், மிக பயங்கரமான வைரஸ் ஏதாவது பரவுது. ஸோ இதெல்லாம் சரிதான். ஆனால் இது மட்டும் இல்லை, நாய்களும் அதிகமாக பாதிக்கப்படுது. ஏன்னா தெருங்கிறது அது வளர்வதற்கான சரியான இடமே கிடையாது. அதனால் கோர்ட்டு சொன்ன மாதிரி தெருவில் நாய்கள் இருக்கக்கூடாது, அதெல்லாம் பிடிச்சிட்டு போய் அரசாங்கம் அது காப்பகத்தில் வைத்து வளர்க்கணும். இல்லை ரொம்ப மோசமான நிலையில் இருக்கக்கூடிய நாய்களை கருணை கொலை கூட செய்யலாம். ஆனால் தெருவில் நாய் இருக்கக்கூடாது. இதெல்லாம் சரிதான். ஆனால் சிலர் கொஞ்சம் கூட யோசிக்காமல் ஒரு விஷயத்த சொல்கிறாங்க, அது தெரு நாய்களுக்கு உணவு வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறது. இதுதான் ரொம்ப தவறான விஷயம். நீங்கள் சீரியல், சினிமா இதெல்லாம் பார்க்காம கொஞ்சம் நேஷ்னல் ஜியாகிரபி, டிஸ்கவரி சேனல் இதை மாதிரி கொஞ்சம் பார்த்தா கூட தெரிஞ்சிருக்கும். அல்லது கிராமங்களில் பல மிருகங்களோடு வாழ்கிற மக்களுக்கும் கொஞ்சம் அறிவு இருக்கும். ஏன்னா எந்த மிருகமாக இருந்தாலும் உணவுங்கிறது முக்கியம். அந்த உணவு அதுக்கு போதுமான அளவு கிடைக்கலன்னா பல பிரச்சனைகள் வரும். குறிப்பாக மிருகங்கள் இந்த உணவு இல்லைன்னா ரொம்ப ஆக்ரோஷமான நிலைக்கு வரும். இந்த உணவு பற்றாக்குறையினால் அவைகளுக்குள்ள பயங்கரமான சண்டைலாம் வரும். காடுகளில் ஹைனாக்கள், இந்த கழுதப்புலின்னு சொல்கிறோம் இல்லையா, இது உணவு பற்றாக்குறை காலகட்டத்தில் சிங்கங்களே எதிர்க்க ஆரம்பிக்கும். ஏன்னா சிங்கத்தில் கடிபட்டு பல ஹைனாக்கள் இறந்து போயிடும். அப்படி இருந்தாலும் உணவு பற்றாக்குறை இருக்கிற காலகட்டங்களில் அது சிங்கங்களே எதிர்த்து சண்டை போடும். ஏன்னா அது செத்தாலும் கடி வாங்கினாலும் உணவு வேணும் அப்படிங்கிற வெறி அதுக்கு இருக்கும். எல்லா மிருகங்களுமே அப்படி தான். உணவு இல்லைன்னா நிறைய பிரச்சனைகள் வரும். இப்போது நீங்கள் யோசிச்சு பாருங்கள், தெருநாய்களுக்கு உணவு வைக்கக்கூடாதுன்னு சொல்லி வைக்கிறவங்களையும் நீங்கள் தடுத்துறீங்க. இப்போ தெருவில் ஏராளமான நாய்கள் இருக்குது, அவைகளுக்கு உணவு இல்லை, என்ன ஆகும்? அப்போ எல்லா நாய்களுக்கும் உணவு கிடைக்கல அப்படின்னோடனே ஆரோக்கியமான நாய்களாக இருக்காது, நிறைய நோய்கள் வரும். தோல் நோய்கள் வரும், புண்கள் வரும், இன்ஃபெக்ஷன் ஆகும். உணவு கிடைக்காததுனால நாய்கள் இடம்பெயரும். ஒரு தெருவிலேருந்து இன்னும் 10 தெரு தள்ளி உணவு தேடி போகும். மிருகங்கள் எப்போதுமே அப்படி தான், உணவு இல்லைன்னா அடுத்த பகுதிக்கு போகும். ஆனால் மிருகங்கள் எல்லாமே அவைகளுக்குன்னு ஒரு எல்லைகளோடு இருக்கும், அது அதோடைய இயல்பு. அப்போ இப்படி உணவு தேடி அடுத்தடுத்த பகுதிகளுக்குள்ளே போக ஆரம்பிக்கும் போது அங்கே நாய்களுக்கு இடையில சண்டை வரும். அப்போ நாய்கள் அங்கே பலகீனமாக நோய் பிடிச்சி இருக்கும், சண்டையினால் கடி வாங்கி அது புண்ணாகும், சீல் பிடிக்கும், இப்படி இன்ஃபெக்ஷன் ஆகும். அப்போ இப்படி இன்ஃபெக்ஷன் ஆகிற நாய்கள் அதிகமாக சுற்ற ஆரம்பிக்கும். இது உங்களுக்கு இன்னும் பெரிய ஆபத்தை கொண்டு வரும். அப்போ நீங்கள் சாப்பாடு போடாமல் நாய்களை அடித்து வரட்டுனா தீர்வு வந்துடும் அப்படின்னு நினைக்கிறீங்க. ஆனால் உங்களை மாதிரி தானே பக்கத்தில் இருக்கிறவங்களும் புத்திசாலியாக இருப்பாங்க. அங்கேயும் அதே மாதிரி சாப்பாடு போடாமல் அதை அடித்து விரட்டுவாங்க.
அப்போது வேறு எங்கேயோ இருக்கக்கூடிய நாய்கள்லாம் இங்கே வரும். இங்கே யாராவது போடுற சாப்பாடை சாப்பிட்டுட்டு படுத்திருக்கிற நாய்களுக்கு உங்களுக்கு தெரியும். ஆனால் எங்கேயோ இருந்து வர நாய்களுக்கு உங்களுக்கு தெரியாது. அங்கே எவனாவது கள்ளத்துக்கி அடித்து விரட்டியிருப்பான். அதனால் இங்கே வந்து உங்களை பார்த்தும் பயந்து உங்களை பார்த்து உருமும் குலைக்கும். நீங்கள் கள்ளத்துக்கி அடிச்சிங்கன்னா உங்களை கடிக்க வரும். அதனால் தெருவில் நாய்கள் இருந்தால் அதுக்கு உணவு நீங்கள் வைக்காமல் இருக்கிறதுனால தீர்வு வராது. தெருவில் நாய்களே இருக்கக்கூடாது, அதுதான் தீர்வு. மேலை நாட்டில் நடந்த ஒரு சம்பவத்தை சொல்கிறேன். பெரிய நாய்களை 2-3 ஒருத்தர் வளர்த்துருந்தார். அப்படி வளர்த்து வரும்போது ஒரு நேரம் அவர் எங்கேயோ வெளியே போயிட்டார். நாய்களை பூட்டி போட்டு போயிட்டார். அதை கவனிக்கிறதுக்கு யார்கிட்டையும் சொல்லலை, அதுக்கு தேவையான உணவுகளும் கொடுக்கல. அவர் திரும்பி வீட்டுக்குள்ளே வரும்போது ஒரு வாரமாக பட்டினியில் இருந்த நாய்கள் அவர் மேலே பாய்ந்து அவரே கடித்து கொதறி சாப்பிட்டுட்டு. இது நம்ம தெரு நாய்கள் மாதிரி இல்லாமல் ரொம்ப ஆக்ரோஷமான நாய்கள். பசி வந்தால் பத்தும் பறந்துடும் அப்படின்னு மனுஷனுக்கே சொல்கிறோம். அது மிருகங்கள். மிருகங்கள் பசியோடு இருந்தால் மனுஷங்க உங்களுக்கு தான் ஆபத்து. அதனால் கொஞ்சம் அறிவோட யோசித்து செயல்படுங்க. ஆக கோர்ட்டு தீர்ப்புப்படி தெருவில் நாய்கள் இருக்கக்கூடாது. நாய்கள் மனிதர்களோட நெருக்கமாக இருக்க வேண்டிய விலங்குகள். அறிவியல் ஆராய்ச்சிப்படி இது நிரூபிக்கப்பட்ட ஒன்று. நாய்கள் எப்போதுமே மனிதர்களோட நெருங்கி இருக்கணும்னு தான் விரும்பும். நீங்கள் ஒரு நாயை வளர்த்து பாருங்கள், அது எப்போவுமே அவங்க கூட இருக்கணும், நீங்கள் அதை தடவி கொடுக்கணும்னு எதிர்பார்க்கும். அப்படி மனிதர்கள் அந்த நாயோட நெருங்கி இருக்கும்போது அந்த நாயோட உடலில் அதிக அளவில் ஆக்சிடோசின் அப்படிங்கிற ஒரு ஹார்மோன் சுரக்குது. இது அந்த நாய் ஆரோக்கியமாகவும் மகிழ்ச்சியாக இருக்க உதவி செய்யுது. அதே போல் மனிதர்கள் உடல்லையும் இந்த ஆக்சிடோசின் என்கிற ஹார்மோன் சுரக்குது. அது அவர்கள் ஆரோக்கியமாகவும் மகிழ்ச்சியாக இருக்க உதவி செய்யுது அப்படின்னு ஆய்வு முடிவுகள் தெரிவிக்குது. அதனால் நாய்கள் வீட்டில் வளர்க்கப்பட வேண்டிய விலங்குகள். ஸ்ட்ரீட் டாக்னு ஒன்றே இருக்கக்கூடாது. நாய்கள் தெருவில் இருக்கவே கூடாது. ஒன்று, அது மனிதர்களால் வளர்க்கப்படணும். அப்படி இல்லைன்னா அரசாங்கம் அதை பிடிச்சிட்டு போய் அவங்களுக்குன்னு ஒரு காப்பகம் கட்டி அங்கே வச்சு அதை பாதுகாக்கணும். அதனால் கொஞ்சம் யோசித்து செயல்படுங்கள். தெருவில் நாய்கள் இருந்துக்கிட்டே இருக்கணும், அதுக்கு உணவு போடணும் அப்படின்னு நான் சொல்லலை. ஏன்னா அப்படியும் ஒரு குரூப் இருக்குது. தெரு நாய்கள் அப்படிங்கிறது இருந்துக்கிட்டே இருக்கணும், நாங்கள் அதுக்கு உணவு கொடுக்குறோம், அதுக்காக உதவி செய்கிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு குரூப் சம்பாதிக்க முயற்சி பண்ணுவோம். அது ரொம்ப தவறான விஷயம். அவங்க பிள்ளைங்களை அப்படி தெருவில் விட்டு வளர்ப்பாங்களா? இல்லை மனிதர்களை அப்படி தெருவில் விட்டு யாராவது உணவு போடுவாங்க அப்படின்னு அதை கண்டுக்காமல் இருக்கிறோமா? அதே மாதிரி தான் நாய்களும் தெருவில் இருக்கக்கூடாது. ஆனால் சில பெரிய அமைப்புகள் சம்பாதிக்கணும்னு சொல்லிட்டு தெருநாயின்னு ஒன்று இருந்துக்கிட்டே இருக்கணும், அதுக்கு நாங்கள் உதவி செய்கிறோம், அதுக்காக சேவை செய்கிறோம் இப்படி சொல்லி சம்பாதிக்கலான்னு பார்க்குறாங்க. ஸோ இவங்களும் சைக்கோக்கள் தான். இவங்க அவங்க குழந்தைகளை எப்படி தெருவில் விட மாட்டாங்க இல்லையா? அப்போது தெருவில் நாயை வைக்கக்கூடாது. தெருவில் நாய் இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் அதுக்கு சாப்பாடு போடுங்க. ஏன்னா சாப்பாடு போடலைன்னா நமக்கு தான் பிரச்சனை. ஆனால் அதற்காக தெருவில் வைத்து நாய்களுக்கு நம்ம சாப்பாடு போட்டுக்கிட்டே இருக்க முடியாது. ஏன்னா நாய்கள் பெருகிக்கிட்டே இருக்கும். இப்போ அதனால் அந்த நாய்களும் கஷ்டப்படும், மனிதர்களும் கஷ்டப்படுவாங்க. அதனால தான் தெருவில் நாய்களை இருக்கக்கூடாது அப்படின்னு அந்த கோர்ட்டு சொல்கிற தீர்ப்பு நல்லது. ஆனால் தெருவில் இருந்து நாய்களை அகற்ற வேண்டிய அந்த வேலையை அரசாங்கம் ஒழுங்காக செய்யணும். அரசாங்கம் அந்த வேலையை செய்யாமல் இருந்து தெருவில் நாய்கள் இருந்து அதுக்கு சாப்பாடு போடாதீங்கன்னு நீங்கள் சொல்கிறது உங்களுக்கு தான் பெரிய பிரச்சனையாக வரும். அதனால் தெருவில் இருக்க நாய்களுக்கு யாரும் சாப்பாடு போடாதீங்க அப்படின்னு சொல்லாதீங்க. அதுக்கு பதிலாக அரசாங்கம் தெருவில் நாய்களை விடவே கூடாது, தெருவில் இருக்க நாய்களெல்லாம் பிடிச்சிட்டு போங்க அப்படின்னு சொல்லி அதுக்கு முக்கியத்துவம் கொடுங்க, அதுக்கு அழுத்தம் கொடுங்கள். அதனால் நண்பர்கள் யோசித்து புத்திசாலித்தனமாக செயல்படுங்க. இந்த உலகத்தில் நம்ம மட்டும் வாழ்ந்துட முடியாது. சுற்றி எல்லா விலங்கினங்கள், பூச்சி எல்லாம் இருக்க தான் செய்யும். அவைகளை கவனித்து அவைகளோடும் இணக்கமாக தான் நம்ம வாழ முடியும். நன்றி.